இந்திய சினிமாவில் பாடகராகவும் நடிகராகவும் ஒரு நல்ல மனிதராகவும் பலரை கவர்ந்தவர் எஸ் பி பாலசுப்ரமணியம். பாடும் நிலா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் இவரின் குரலுக்கு மயங்காதவர்களே இருக்க முடியாது. இதுவரை சுமார் நாற்பதாயிரம் பாடல்களை பாடியுள்ள எஸ்பிபி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இந்த நிலையில் எஸ்பிபியின் இழப்பு குறித்து அவரது மகள் பல்லவி பிரபல சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அவர் பேசியதாவது: கொரோனா காலத்தில் அப்பாவிடம் ஹைதராபாத்துக்கு செல்ல வேண்டாம் என்று நான் சொல்லாமல் இருந்ததுதான் என்னுடைய மிகப்பெரிய தவறாக நினைக்கிறேன். என்னுடைய அம்மாவும் அவ்வளவு தடுத்து பார்த்தார். ஆனால் அப்பா கேட்கவே இல்லை. நான் இந்த அளவிற்கு ஃபீல் பண்ணுவதற்கு காரணம் அப்பாவுக்கு ஹைதராபாத்தில் வைத்துதான் கொரோனா பரவியது. ஒருவேளை நான் நீங்கள் அங்கு போக வேண்டாம் என்று சொல்லி இருந்தால் அவர் சென்றிருக்க மாட்டாரோ, ஒருவேளை நான் அங்கு போக வேண்டாம் என்று சொல்லி இருந்தால் அவர் சென்றிருக்க மாட்டாரோ என்ற எண்ணம் எனக்கு இப்பொழுதும் சுற்றி கொண்டே இருக்கிறது. அப்பாவை பற்றி நினைக்கும் பொழுது எல்லாம் அப்பா மருத்துவமனையில் இருந்த தருணங்கள் தான் என்னுடைய கண் முன்னே வந்து கொண்டிருக்கிறது. அப்பாவுக்கு அப்படி நடந்திருக்க வேண்டாம். அவர் அந்த அளவு கஷ்டப்பட்டு இருக்கும் அளவிற்கு யாருக்கு என்ன செய்தார் என்பது எனக்கு தெரியவில்லை என்று பல்லவி கண்ணீர் மல்க பேசியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.